வணக்கம். சமீபத்துல இந்திய கிரிக்கெட் வீரர்கள் வந்து பாகிஸ்தானோட விளையாட மாட்டோம்னு சொன்னாங்க இல்லையா? ஏன் இந்த மறுப்பு? இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? விளையாட்டுக்கும் நாடுகளோட உறவுக்கும் என்ன தொடர்புன்னு கொஞ்சம் அலசலாம் வாங்க.
இது வந்து வேர்ல்ட் சாம்பியன்ஸ் ஆஃப் லெஜெண்ட்ஸ், அதாவது WCL ஒரு தொடர், ரிட்டையர்டு பிளேயர்ஸ் விளையாடுறது. இதுல ஹர்பஜன் சிங், ஷிகர் தவான் மாதிரி நம்ம ஆட்களும் பாகிஸ்தான்ல இருந்து அஃப்ரிடி, சோயிப் மாலிக் மாதிரி வீரர்களும் கலந்துக்கிறதா இருந்துச்சு. ஆனா கடைசி நேரத்துல இந்திய வீரர்கள் பாகிஸ்தானுக்கு எதிரா விளையாட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அங்கதான் இந்த விஷயம் ஆரம்பிச்சது.
ஆமா, அதுவும் ஷிகர் தவான் போட்ட ட்வீட் என் தேசமே எனக்கு எல்லாம்னு சொன்னது ரொம்ப வைரலாச்சு. இந்திய வீரர்கள் இப்படி சொன்னதும் WCL அமைப்பு உடனே மன்னிப்பு கேட்டாங்க. ஆனா எனக்கு என்ன புரியலனா, முதல்ல ஏன் இப்படி ஒரு போட்டிக்கு அவங்க ஏற்பாடு செஞ்சாங்க?
அதுக்கு WCL தரப்புல என்ன காரணம் சொன்னாங்கன்னா, பாகிஸ்தான் ஹாக்கி டீம் இந்தியாவுக்கு வர்றதா நியூஸ் வந்துச்சு பாத்தீங்களா, பீகார், தமிழ்நாடு, டெல்லியில நடக்கிற போட்டிகளுக்கு. அதோட நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சரும் உலக போட்டிகள்ல பாகிஸ்தான் கலந்துக்கிறத இந்தியா ஓபன் மைண்டடா ஏத்துக்கோன்னு சொல்லியிருந்தாரு. சோ இந்த நியூஸ் எல்லாம் வச்சு ரெண்டு நாட்டுக்கும் நடுவுல நிலைமை கொஞ்சம் நார்மல் ஆயிடுச்சுன்னு அவங்க தப்பா நினைச்சிட்டதா சொன்னாங்க. அதனால இந்த குழப்பம் வந்துருச்சுன்னு அவங்க விளக்கம் கொடுத்தாங்க.
அப்போ இது வெறும் ஒரு கம்யூனிகேஷன் கேப், ஒரு புரிதல் பிழைன்னு எடுத்துக்கலாமா? இல்ல விளையாட்டு வேற அரசியல் வேறன்னு பார்க்க முடியாத ஒரு யதார்த்தம் இங்க இருக்கா? ஏன்னா பாகிஸ்தான் சைட்ல இருந்து சில பேர் இந்திய அமைச்சரே கிரீன் சிக்னல் கொடுத்த மாதிரி இருக்கும்போது இந்த WCL மேட்சுக்கு மட்டும் ஏன் பிரச்சனைன்னு கேள்வி கேட்கறதா அந்த வீடியோ சொல்லுது.
இது ஒரு முக்கியமான கேள்விதான். நீங்க சொல்றது சரி. அந்த வீடியோல சொல்ற மாதிரி வரலாறு பாத்தீங்கன்னா இது ஒண்ணும் புதுசு இல்ல. இப்போ உதாரணத்துக்கு 2022ல ரஷ்யா உக்ரைன் மேல போர் தொடுத்தப்போ என்ன ஆச்சு?
ஆமா, ஞாபகம் இருக்கு.
அமெரிக்கா மத்த வெஸ்டர்ன் நாடுகள் எல்லாம் ரஷ்யாவை எல்லா விளையாட்டு போட்டிகள்ல இருந்தும் பேன் பண்ணாங்க. ரஷ்யா கொடிய கூட யூஸ் பண்ண விடல. அமெரிக்காவோட கால்பந்து டீமே ரஷ்யாவோட விளையாட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு ரஷ்யாவால நேரடி பாதிப்பு இல்லைனாலும் யுக்ரைனுக்கு சப்போர்ட்டா அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க.
அப்போ பெரிய நாடுகள் கூட இப்படி விளையாட்ட ஒரு கருவியா, ஒரு விதமான டிப்ளமேட்டிக் டூலா யூஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்றீங்க. இது வெறும் எமோஷனல் ரியாக்ஷன் இல்ல போல.
சில நாடுகள் வந்து தங்களோட நலனுக்கு எதிரா செயல்படுறதா அவங்க நினைக்கிற நாடுகளோட விளையாடுறத தவிர்க்கிறாங்க. இப்போ இந்திய வீரர்கள் பாகிஸ்தானோட ஆட மறுக்கிறதுக்கு முக்கியமா சொல்ற காரணம் எல்லை தாண்டிய தீவிரவாதம். குறிப்பா அந்த TRF, த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, லஷ்கர் இ தொய்பாவோட தொடர்புடைய அமைப்புன்னு சொல்றாங்களே.
அதேதான். அந்த மாதிரி குழுக்களோட செயல்பாடுகள் ஒரு காரணமா சொல்லப்படுது. சோ இந்த மாதிரி சூழல்ல அவங்களோட போய் கிரிக்கெட் விளையாடுனா அது வந்து எல்லாம் நார்மல் ஆயிடுச்சு, எல்லாம் சரியாயிடுச்சுங்கிற மாதிரி ஒரு தப்பான சிக்னலை கொடுத்துரும்னு நினைக்கிறாங்க. கிரிக்கெட்ல இந்தியாவோட மார்க்கெட் சைஸ் பத்தி எல்லாருக்கும் தெரியும். இந்திய வீரர்கள் விளையாட மாட்டோம்னு சொன்னா WCL மாதிரி டோர்னமெண்ட் நடத்துறவங்களுக்கு அது பெரிய நஷ்டம், லாபகரமா நடத்தவே முடியாது. சோ இந்த பொருளாதார செல்வாக்க வச்சு, அதாவது இந்த மார்க்கெட் பவரை யூஸ் பண்ணி தீவிரவாதத்தை சப்போர்ட் பண்றதா கருதப்படுற நாடுகளை ICC மாதிரி பெரிய அமைப்புகள்ல இருந்தே ஒதுக்கி வைக்க அழுத்தம் கொடுக்கணும்னு ஒரு வாதம் இருக்கு. இது வந்து சல்தா ஹை மனப்பான்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது எல்லாம் போகும் பாத்துக்கலாம்னு இல்லாம மத்த டெவலப் நாடுகள் மாதிரி ஒரு உறுதியான நிலைப்பாட்டை இந்தியா எடுக்கணுமா வேண்டாமாங்கிறது தான் இங்க விவாதமா இருக்கு.
ஆஹா, ஒரு பக்கம் பார்த்தா ஸ்போர்ட்ஸ் மூலமா உறவை சரி பண்ணலாங்கிற ஒரு ஐடியா இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம நாட்டோட பாதுகாப்பு நலன் முக்கியம்னு சொல்லி ஒரு ஹார்ட் ஸ்டாண்ட்ஸ் எடுக்க வேண்டிய கட்டாயம் வருது. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு இழுபறி தான் இது.
சரியா சொன்னீங்க. ஒரு டெலிகேட் பேலன்ஸ் இது. இறுதியா கேக்குறவங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி மனசுல எழலாம். இந்த WCL நிகழ்வு ஒரு ஆரம்பமா இருக்குமா? எதிர்காலத்துல மொத்த சூப்பர் பவர்ஸ் மாதிரி இந்தியாவும் தன்னோட ஸ்போர்ட்ஸ் செல்வாக்க இன்டர்நேஷனல் லெவல்ல தன்னோட பாலிசிஸ், ஸ்டாண்ட் எல்லாம் நிலைநாட்ட ஒரு கருவியா இன்னும் அதிகமா பயன்படுத்துமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.